மாடு கயிறு வாங்கலாமா? பேட்டா பிலிப்ஸ் மாடு கயிறு வாங்கலாமா? ஓகே, மாடு கயிறு வாங்க. Okay, your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் அடங்கா தமிழன் பிரேம் சார்பாக எம் தெற்கு தெரு ரவிச்சந்திரன் நினைவாக ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையுடன் T N ஐம்பத்தி ஐந்து பேட்ட பிலிப்ஸ் நண்பர்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம்
அறிவு மிக்க வீரர்களா. மேலூர் வட்டம்
மேலூர் வட்டம் கச்சிராம்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு பாகை வால்கோட்டை நாடு கொட்டாப்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக வடுகப்பட்டி ஸ்டீபன் சேசு மகன் சேட் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சாட்டுக்கு வந்த யாரோ ஒரு ஆள் செல்லை மிஸ் பண்ணிட்டீங்க. செல்லு என்ன செல்லு, என்ன பவுச் போட்டிருக்கோம், டிபி என்ன வச்சிருப்பீங்கன்றத சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு அந்த செல்லை உங்ககிட்டயே கொடுத்துருவோம், சரிங்களா? என்ன செல்லு, என்ன பவுச்சு, என்ன டிபி வச்சிருக்கீங்கன்றத சொல்லிட்டு வாங்கிக்கோங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை. தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறை காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் அடங்கா தமிழன் பிரேம் சார்பாக எம் தெற்கு தெரு ரவிச்சந்திரன் நினைவாக ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையுடன் TN-55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அறிவு மிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
வீரர்களின் ஊக்கம் அருந்து மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியா மணப்பாறை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வேங்கையா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரத்தோடு நடனடந்து விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ஒன்பது வீரர்களும் வட்டம் போட்டு திட்டமிட்டு களமாடுகின்றார்கள்.
திருச்சி மாவட்டம் பிராட்டியூர் அடங்கா தமிழன் பிரேம் சார்பாக எம் தெற்கு தெரு ரவிச்சந்திரன் நினைவாக டி ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையோடு TN-55 பேட்டை பிலிப்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் அவரது மறைக்கார். அப்படியே சப்ஜெக்ட் உட்காருங்க.
அந்த காளையினை
சப்ஜெக்ட் பேண்ட் போட்டுருக்க உட்காந்துக்கப்பா.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள அன்னம் மோட்டார்ஸ் தாமஸ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்துள்ள அன்னம் மோட்டார்ஸ் தாமஸ் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா
சிறப்பு மிக்க ஒன்பது வேங்கையா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK Media சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். ஒலி ஒலின்னா இப்படிதான் இருக்கணும். நான் பார்த்து அஞ்சு வருஷமா அண்ணன் தான் போடுறாரு நினைக்கிறேன். ஆர் சித்தையன் உரிமையாளர் அவர்களுக்கு அதில் பணிபுரிகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் விழாக்குழு சார்பாகவும் சக வர்ணனையாளர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வளர்த்த மறை காளையா, ஐயா வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது தான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்து விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
சிவகங்கை
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்காங்களா? கொஞ்சம் முன்னாடி எங்கிட்டாப்பா. ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறாங்களா? பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
ஸ்டேஜுக்கெல்லாம் பின்னாடி வாங்க. கீழே இறங்குங்க, மேல நிக்காத, கீழே கொஞ்சம் கம்பளி நிக்கல இறங்குங்க. போலீஸ் வந்தாங்கன்னா அப்புறம் அடிச்சாங்கன்னா கேட்க கூடாது. கொஞ்சம் நீங்களே வந்துருங்க. அப்புறம் போலீஸ் வந்து அடிச்சாங்கன்னா கமிட்டில வந்து சொல்லக்கூடாது. கொஞ்சம் எல்லாம் ஒதுங்கிடுங்க.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை. அப்ப வாழ் ஒரு ஆள், வாழ் ஒரு ஆள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா. மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. இந்த கடுமையான போட்டியிலே மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க. ஸ்ரீ பாலடி கருப்பர் துணையுடன் டி ஐம்பத்தி ஐந்து பேட்ட பிலிப்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. வெள்ளலூர் நாடுவி மலம்பட்டி ராசுத்தேவர் நினைவாக ராஜா தேவர் மறைக்காலையுடைய உரிமையாளருக்கும் மற்றும் அன்பு தம்பி குட்டி தம்பிக்கு ஒரு மார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.